நம்ம எந்த வேலையை செய்கிறதுக்கு முன்னாடி இதை இனிமேல் செய்யலாமா வேணாமா, பிளானிங் ரொம்ப முக்கியம். இது எனக்கு பள்ளி காலத்திலிருந்தும் கல்லூரி காலத்திலிருந்தும். வணக்கம். திருக்குறள் எல்லோருக்கும் பிடிக்கும். எல்லோருக்கும் பிடித்த குறள் அப்படின்னு ஒன்று இருக்கும். இன்றைக்கு நாம் பேச போகிற குறள் எனக்கு மிகவும் பிடித்த திருக்குறள். இது நிறைய பேருந்துகள்லையும் பார்த்துருப்போம். நிறைய இந்த குறளை நாம் கேள்விப்பட்டு இதற்கான விளக்கத்தையும் நல்லா புரிஞ்சிருப்போம். என்னுடைய பார்வையை இந்த குறளுக்கு நான் விளக்கத்தோடு சேர்த்து கொடுக்குறேன். எண்ணி துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு அப்படிங்கிற திருக்குறள். இது எனக்கு பள்ளி காலத்திலிருந்தும் கல்லூரி காலத்திலிருந்தும் பேருந்துகளில் பார்க்கும்போது மிகவும் பிடித்த திருக்குறள். காரணம் என்னென்னா, நம்ம எந்த வேலையை செய்கிறதுக்கு முன்னாடியும் நிறைய நம்ம யோசிக்கலாம், திட்டமிடலாம். மேலாண்மையில் இங்கிலீஷில் மேனேஜ்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்லுவாங்களே, அதில் பிளானிங் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய யோசிக்கலாம் செய்வதற்கு முன்னாடி. ஆனால் செய்ய ஆரம்பித்ததுக்கப்புறம் போகிற போக்கில் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதோ, அல்லது போனதுக்கப்புறம் பாதி வழியில் நிறுத்தி இதை இனிமேல் செய்யலாமா வேணாமா அப்படின்னு யோசிக்கிறதோ தவறு அப்படிங்கிறது நிர்வாகத்தில் சொல்லுவாங்க. அதுக்கான அடிப்படை ஆதாரமாக இந்த திருக்குறள் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே திருவள்ளுவர் எழுதியிருக்கிறார். ஒரு விஷயத்தை செய்வோம், துணிந்தபின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. போகும்போது பார்த்துக்கலாம் அல்லது போனதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்லாம் இருக்கக்கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இந்த பிளானிங் அண்ட் எக்ஸிக்யூஷன் சொல்கிறேன் இல்லையா, ரெண்டு வார்த்தை மேனேஜ்மெண்ட் லெசன். அதை அவ்வளவு அழகாக 7 வார்த்தைகளில் வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். மீண்டும் ஒரு முறை திருக்குறளுடன் முடிப்போம். எண்ணி துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு. நன்றி.